ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சென்னையில் நடக்கிறது. முப்பதற்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து நூற்றுக்கும் அதிகமான வளரும் முதலீட்டாளர்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பை தமிழ்நாடு வழங்குகிறது. வர விரும்புவோர் கீழே குறிப்பிட்டுள்ள இணையதளத்தில் பதிவு செய்யவும். தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
அந்த பஸ் ஸ்டாண்டை எப்போ திறப்பீங்க? கிடப்பில் இருக்கும் பேருந்து நிலையம், நள்ளிரவில் ஒதுங்கும் சபல பார்ட்டிகள், பாதிக்கப்படும் ஊர் மக்கள், செஞ்சி பேரூராட்சியில் சோகம். விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கும் செஞ்சி பேரூராட்சி என்பது பாண்டிச்சேரி பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது. இந்த பகுதியைச் சுற்றி நூற்றுக்கணக்கான கிராமங்கள் உள்ளன. அதிலும் புகழ்பெற்ற செஞ்சி கோட்டையும் இங்குதான் உள்ளது. இந்நிலையில் இந்த கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான மக்கள் நாள்தோறும் பல்வேறு பணிகளுக்காக செஞ்சிக்கு வந்து செல்வது வழக்கம். உள்ளூர் கிராமங்களில் வசிக்கும் மாணவ மாணவிகளும் கல்லூரி செல்வதற்கு செஞ்சிக்கு வருகின்றனர். இதனால் பகல் நேரங்களில் இந்த பகுதி முழுவதும் எப்போதும் பரபரப்பாக காணப்படும். இந்நிலையில் செஞ்சி பேருந்து நிலையத்திற்கு நாள்தோறும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொது பேருந்துகள் வந்து செல்கின்றது. அதே வேளையில் பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட செஞ்சி பேருந்து நிலையம் மிகவும் சிதிலமடைந்து துர்நாற்றம் வீசும் பகுதியாக இருந்து வந்தது. இதனால் பாதிக்கப்பட்ட பயணிகள் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகி வந்தனர். இதற்கிடையில் பேருந்து நிலையத்தை சீரமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்களும் வியாபாரிகளும் தொடர் கோரிக்கைகளை முன்வைத்தனர். அதன் பேரில் அந்த தொகுதியின் எம்எல்ஏவும் சிறுபான்மை நலத்துறை அமைச்சருமான செஞ்சி மஸ்தான் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதற்காக சுமார் ஆறு கோடியே எழுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் அரசிடமிருந்து நிதி பெற்று தந்தார். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே மாதம் செஞ்சி பேருந்து நிலையம் தற்காலிகமாக இடமாற்றம் செய்யப்பட்டு பழைய கட்டடங்கள் இடித்து புதிய பேருந்து நிலையம் கட்டுமான பணிகள் துரித வேகத்தில் நடைபெற்று வந்தன. அதில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளில் புதிய பேருந்து நிலையத்தின் தொன்னூற்றி ஐந்து சதவீத கட்டுமான பணிகள் முடிந்துவிட்டன. ஆனாலும் இந்த பேருந்து நிலையம் தற்போது வரை திறக்கப்படவில்லை. இது குறித்து பேரூராட்சி நிர்வாகமோ மாவட்ட நிர்வாகமோ எந்த ஒரு விளக்கமும் அளிக்கவில்லை. இதனால் புதியதாக கட்டப்பட்ட இந்த பேருந்து நிலையம் இரவு நேரத்தில் மதுப்பிரியர்கள் எந்த தொந்தரவும் இல்லாமல் அமர்ந்து மது குடிக்கவும் சபல பார்ட்டிகள் ஒதுங்கும் இடமாகவும் மாறியுள்ளது. மேலும் இது போன்ற சட்டவிரோத செயல்களால் நவீன முறையில் கட்டப்பட்ட இந்த பேருந்து நிலையம் தற்போதே சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறியுள்ளது. ஆங்காங்கே சரக்கு பாட்டில்களும் குப்பைகளும் வீசப்பட்டுள்ளன. அதே வேளையில் புதிய பேருந்து நிலையம் கட்டுவதால் இடமாற்றம் செய்யப்பட்ட தற்காலிக இடத்தில் மழை வந்தால் ஒதுங்குவதற்காக பயணிகளுக்கு ஒரு கீற்று கொட்டகை கூட கிடையாது.
மழையோ வெயிலோ அந்த தற்காலிக பேருந்து நிலையத்தில் அப்படியே செல்ல வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. அது மட்டுமின்றி பயணிகள் அவசரத்திற்கு ஒதுங்குவதற்காக அந்த இடத்தில் கழிவறை கூட தெரியாது. மேலும் கழிவறை என போர்டு வைக்கப்பட்ட கொட்டகையில் டைம் கீப்பர் ஒருவர் அமர்ந்து பேருந்துகளின் வருகையை குறித்துக் கொண்டிருக்கிறார். இதனிடையே செஞ்சிக்கு நாள்தோறும் நூற்றுக்கணக்கான கிராம மக்கள் வருகிறார்கள். இவர்கள் அனைவரும் பேருந்து நிலையத்தில் பஸ்ஸுக்காக காத்திருக்க முடியாமல் சாலையோரத்திலேயே அமர்ந்து கொண்டு பேருந்து ஏறிச் செல்கின்றனர். இதனால் பயணிகளுக்கு பல்வேறு நெருக்கடியான சூழல் ஏற்படுகிறது. இது குறித்து செஞ்சி பேரூராட்சி அலுவலக வட்டாரங்களில் கேட்டபோது, தமிழ்நாட்டில் ஏழு இடங்களில் புதிய பேருந்து நிலைய பணிகள் நடைபெற்று வருகின்றன. அவை அனைத்தும் நிறைவடைந்ததும் ஒரே நேரத்தில் அனைத்து பேருந்து நிலையங்களையும் திறக்க அரசு முடிவு செய்திருக்கிறது. அதனால் இங்கு திறப்பதில் தாமதம் நிலவுகிறது என கூறியுள்ளனர். தற்போது செஞ்சியில் புதிய பேருந்து நிலையம் திறக்கப்படாத காரணத்தால் பயணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.